அவங்க என்ன பாடம் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் படிக்க வைக்கணுமே தவிர்த்து பெரிய கிளாஸ் போனோட்டு இல்லை எனக்கு நீ டாக்டராக தான் ஆகணும், இன்ஜினியராக தான் ஆகணும். நல்ல பிள்ளையா இருக்கானான்னு முதல்ல பாருங்க. நல்ல மகளா இருக்காளா, நல்ல மகனா இருக்காளான்றது முதல்ல பாருங்க. நல்ல மகனா நல்ல மகனா மகளா வளரும் பொழுது தானா அவங்களுக்கு நல்ல படிப்பு வரும். நல்ல படிப்பு வரும்போது கடவுள் அவங்கள ஆசீர்வதிப்பார். என்ன
வேலை செய்யணுமோ, என்ன படிப்பு படிக்கணுமோ அதை கடவுள் செய்வார். நீங்கள் வந்து எல்லாத்தையும் ப்ரீகேஜிலேருந்து இப்போ நினைக்கிறாங்க, என் பையன் பைலட் ஆகணும், என் பையன் சயின்டிஸ்ட் ஆகணும், என் பையன் இது ஆகணும் அது ஆகணும். கிடையவே கிடையாது. எல்லா பள்ளியும் ஒன்று தான். எல்லா பள்ளியிலையும் கிண்டர் கார்டன் பொறுத்த வரைக்கும் வந்து நார்மலாக ஏபிசிடி எல்லாம் சொல்லி தரப்போகிறாங்க. அதில் நீங்கள் பெஸ்ட்டு ஸ்கூலாக உங்கள் பக்கத்தில் இருக்கிறதுல நீங்கள் போடுங்க, தவறு கிடையாது. ஏன்னா எல்லா பள்ளியும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன குழந்தைங்கள நம்ம வந்து ரொம்ப டேக்ஸ் பண்ணக்கூடாது. கூடுமான வரைக்கும் 1, 2 or 3, maximum 3 kilometres டிஸ்டன்ஸில் குழந்தைங்கள போட்டிங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து சோர்வடையாமல் நல்லா பிரிஸ்காக ஆசிரியர்கள் சொல்லித்தர பாடங்களை கவனித்து நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியோ, நல்ல அசஸ்மெண்ட்லாம் ஆன்சர் பண்ணக்கூடியோ, இந்த சோஷியல் பிஹேவியர் எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா குழந்தைங்களும் ஒரு சமயம் இல்லாத ஒரு சமயம் ஒரு 8 மைல் தூரம் தூரம் போயிட்டு வரச்சே குழந்தைங்கள வரும்போதே டயர்டாக இருக்கும்போது நீ படி, நீ இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்லிச்சு they will also get frustrated. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. பிஹேவியரல் இஷ்யூஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும் அப்போ தான். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்காம பக்கத்தில் இருக்கிற பள்ளிங்களில் எது சிறந்த பள்ளியோ அந்த பள்ளியில் நீங்கள் உங்கள் குழந்தைங்கள அட்மிட் பண்ணிங்கன்னா பிள்ளைங்க சிறந்து விளங்குவாங்க.